என்னங்க கோவமாக இருக்கீங்க?
என்ன கோவமா இருக்காங்கன்னா?
ஃப்ரெண்டும் கூட போகிறேன்னு சொன்னதுனாலயா?
ஆமா.
சரிங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா இல்லையா?
இருக்கிறாங்களே.
ஒன்று கேட்குறேன், நல்லா சொல்லுங்கள் தெளிவாக பதில்.
ஆ.
பெண்களுடைய ஃப்ரெண்டு டீப்பா, ஆண்களுடைய ஃப்ரெண்டு டீப்பா?
ஆ.
உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் நீங்கள் என்னென்னு கூப்பிடுவீங்க? உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க?
ஃப்ரெண்டுங்கனாலே வாடி போடின்னு கூப்பிடுவேன், பேர் சொல்லி கூப்பிடுவேன், அவ்வளோதான்.
யா ம் யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்கள எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க?
என் ஃப்ரெண்டு.
ம் ஓகேவா?
ஆ.
உங்கள் பிள்ளைங்கள?
என் பொண்ணுங்க, என் பசங்க அப்படின்னு.
யாருன்னா உங்கள் பிள்ளைங்க எப்படி இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஆ, நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லுவேன்.
ஆனால் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம் ஃப்ரெண்டை, நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள்.
ஆ. ஆ.
என் பசங்க என் பசங்கன்னுவோம். ஃப்ரெண்டை கூட என் பசங்க என் பசங்கன்னுவோம். பெத்த பசங்க மாரி நாங்கள் பழகுவோம். நீங்கள் அந்த மாதிரியா பண்ணுவீங்க?
சரிப்பா, உன் பெத்த பசங்க தான்ப்பா, இருப்பா.
என் பொண்ணுங்க என் பொண்ணுங்க என்ன சொல்கிறீங்க? இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ.
எந்த ஃப்ரெண்டையாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என் பொண்ணுங்க என் பொண்ணுங்கன்னு சொல்கிறீங்களா?
சரி, நீ சொல்கிறது
நாங்கள் என்ன சொல்கிறோம்? என் பசங்க என் பசங்க வந்துட்டாங்கன்னு.
உன் பசங்க தான்.
அவ்வளோ பெத்த பிள்ளைங்க மாரி நாங்கள் பழகுறோம் பசங்க கூடன்னு.
பெத்த புள்ளைங்க தாங்க.
ம்
ஆபத்து காலத்துல ஒரு ரூபாய் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க, அப்ப நாங்க நம்புறோம் பெத்த புள்ளைங்கள.
எவ்வளோ இருந்தாலும்
என்ன?
வெரி வெரி
பேடு
ஸ்வீட்டுங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு. எங்கள் பிள்ளைங்கள போய் பார்த்துட்டு வரேங்க.
புள்ளைங்க. ஏய், ஒழுங்கா வந்து உக்காந்து.